தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு.
உலகமெல்லாம் வாழும் குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா உங்களை எல்லாம் டூர் கூட்டிகிட்டு போக போகிறேன். டூர் அப்படின்னாவே ஒரு ஊரை பற்றி தெரிஞ்சுப்போம், ஊரை சுற்றி பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி. இதுக்கு இன்னொரு பேர் திருச்சின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னே நம்ம பார்த்தோம் தாஞ்சூரை பற்றியெல்லாம். அதுபோல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஊர் திருச்சி. பார்க்கலாம் வாங்க.
திருச்சிராப்பள்ளி என்ற திருச்சி காவிரிக்கரையில் அமைந்த பழமையான நகரம். இங்கு கோயில் கட்டிடக்கலையும் எழில் நிறைந்த கோபுரங்களும் சிற்பங்களும் இயற்கை வனப்பும் நிறைந்துள்ளன. திருச்சி மாநகரம் மலைக்கோட்டையை சுற்றி அமைந்துள்ளது. மலைக்கோட்டையைத் தவிர தேவாலயங்கள், கல்லூரிகள் மற்றும் சமுதாய நல அமைப்புகள் பல உள்ளன. சிறந்த உட்கட்டமைப்பு கொண்ட நகரமான திருச்சி தமிழகத்தின் முக்கிய நகரமாக விளங்குகிறது.
திருச்சியை பற்றி பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். திருச்சி எங்கே இருக்குது? ஓ, மேப்பில் எங்கே தேடுறீங்க? கரெக்டாக தான் தேடுறீங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இது காவிரி கரை ஓரத்தில் அமைஞ்ச ஒரு நகரம். ரொம்ப அழகான ஊர். ஏன் அவ்வளோ பசுமையாக நல்லா இருக்குது அப்படின்னா காவிரி கரை ஓரத்தில் இருக்கிறதுனால இங்கே விவசாயம் நல்லா செழிப்பாக செய்கிறாங்க. முக்கியமாக நெல், கரும்பு இதெல்லாம் வந்து நல்லா செய்வாங்க. அதை விட திருச்சி அப்படின்னா இன்னொன்று எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து மலைக்கோட்டை. மலைக்கோட்டை அப்படிங்கிறது அந்த காலத்தில் அரசர்கள்லாம் வந்து மலை உச்சியில் அந்த சம்மிட் பாயிண்ட்ல வந்து ஃபோர்ட் கட்டியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த உச்சியிலிருந்து வேற யாராவது எதிரிகள் வர்றாங்களா அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்காக அவங்க வந்து அதை பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி நம்ம அட்லாண்டாவில் வந்து கூட ஒரு லுக்கப் மவுண்டெயின் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது போல தான் திருச்சி மலைக்கோட்டையும். உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சி, எப்போவாவது ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நீங்கள் திருச்சி போய் பார்த்துட்டு வாங்க.
திருச்சியின் மிக முக்கிய சுற்றுலா தலமாக மலைக்கோட்டை கோயில் விளங்குகிறது. 83 மீட்டர் உயரத்தில் இந்த கோட்டை அமைந்துள்ளது. இதனால் திருச்சி மலைநகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மலை மீது ஏறிச் செல்லும் வழியில் தாயுமான சுவாமி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. கோயிலின் விமானம் தங்கத்தால் வேயப்பட்டுள்ளது. இந்த மலையின் மீது உச்சி பிள்ளையார் கோயில் உள்ளது. இந்த கோயில் நாயக்க மன்னர்களின் இராணுவ அரணாகவும் விளங்கியது. பல்லவர்கள் ஆட்சியின் போது இந்த மலையை குடைந்து குகை கோயில்களை அமைத்தனர். இந்த மலைக்கோயில் தற்போது சத்திரம் என அழைக்கப்படும் பரபரப்பான வர்த்தக இடமாக மாறிவிட்டது.
நம்ம வந்து திருச்சி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தோம். அப்படி டூரிசம் welcome பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டையோட உச்சியில் வந்து ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பேர் உச்சி பிள்ளையார் கோவில். அங்கேயே மலைக்கோட்டை வச்சாங்க அப்படின்னா இந்த இராணுவ பழத்தை எல்லாம் வந்து காமிக்கிறது, அந்த அதனுடைய வசதிக்கு உளவு பார்க்கறதுக்கு இதுக்காக வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் காலத்தில் வந்து இந்த மலையை குடைந்து நிறைய குகை கோயில்கள் கட்டினாங்க. குகைன்னா தெரியுமா உங்களுக்கு? கேவ்ஸ், கேவரன்ஸ் வந்து நிறைய கட்டினாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக அமைஞ்சது. இப்போ வந்து இந்த இடம் சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லாமல் ட்ரேடிங்க்கு நிறைய ஸ்மால் மர்ச்சன்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நல்ல ஒரு வர்த்தக இடமாகவும் பிஸ்னஸ் இடமாகவும் மாறி இருக்குது.
புகழ்பெற்ற வைணவ தலமான ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் திருச்சி நகரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலின் வடக்கு பகுதி தென்னை மரங்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோயில் காவிரி நதியின் நடுவே 2.5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. உலகின் பிரம்மாண்டமான கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோயிலின் ராஜகோபுரம் இந்தியாவிலேயே மிக பெரியதாகும். ஸ்ரீரங்கம் திருச்சி நகருடன் பாலம் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது.
திருச்சினாவே இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இவ்வளோ நேரத்தில் நீங்கள்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அதுதான் ஸ்ரீரங்கம் கோவில். நம்ம திருச்சி போனாவே கோவில் கண்டிப்பாக போவோம். ஏன் இந்த கோவில் வந்து அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, இது காவிரி கரையில் தான் இருக்குது. ஆனால் இது காவிரி கரையில் இருக்கிறது மட்டும், இதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். காவிரிக்கு ஆத்தோட நடுவில் வந்து இது அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய கோவில். இந்த கோபுரம் வந்து ராஜகோபுரம் வந்து இந்தியாவிலேயே ஒரு பெரிய கோபுரம் அப்படிங்கிறதுனாலையும் இது வந்து ஒரு சுற்றுலாவுக்கு வந்து ஒரு சிறப்பு தலமாக இருக்குது.
திருச்சியில் ராணி மங்கம்மாள் அரண்மனையில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சியின் அருகே உள்ள கீரனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ரயில்வே தொங்கு பாலம் தென்னிந்தியாவின் முதல் தொங்கு பாலமாகும். மலைகளை குடைந்து அமைக்கப்பட்டது இதன் சிறப்பு அம்சமாகும். பாலத்துக்கு நடுவில் தண்ணீர் செல்லும் வசதியும் அதற்கு மேல் வாகனங்கள் செல்லும் வசதியும் கொண்ட மூன்றடுக்கு வடிவம் கொண்டது. காவிரியின் குறுக்கே உள்ள பழங்கால அணை கல்லணை ஆகும். முதலாம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. நகரின் நீர்ப்பாசனத்திற்கு இந்த அணை மிகவும் உதவிகரமாக உள்ளது. திருச்சி நகரில் இருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அணை உள்ளது. கல்லணை நெளிந்து வளைந்த அமைப்புடன் காணப்படுகிறது. கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஓர் அமைப்பு 1900 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயமே ஆகும்.
திருச்சியில் இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தொங்கு பாலம். கீரனூர் பக்கத்தில் ஒரு தொங்கு பாலம் உள்ளது. தொங்கு பாலம்னா உங்களுக்கு தெரியுமா? Hanging bridge. இது ஏன் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்கிறோம் அப்படின்னா, தென்னிந்தியாவில் முத முதல்ல கட்டின ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் அப்படின்னா நமக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த விஷயங்கள் இன்டர்நெட்லாம் இல்லை, இருந்தாலும் நம்ம தமிழர்கள் இந்த மாதிரி ஒரு தொங்கு பாலத்தை கட்டியிருக்காங்க ராஜாக்கள் காலத்தில் அப்படின்னா நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படின்னா காவிரி கரையில் வந்து கல்லணை அப்படின்னு ஒரு டேம் இருக்குது. இந்த டேம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1900 இயர்ஸ்க்கு மேலே முன்னாடி கட்டினது. ஆனால் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே ஃப்ளட்டிங் எல்லாம் வந்து தடுக்கிறதாவும், விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் அங்கே இருக்க மக்களுக்கு குடி தண்ணீருக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம்.
திருச்சியில் உள்ள பாரத மிகுமின் தொழிலகம் என்றும் சுருக்கமாக பெல் என்று அழைக்கப்படுகின்றது. மின்னுருவாக்கு நிலையங்களுக்கும் பெருவகை மின்னுருவாக்கு துணைக்கருவிகளையும் மற்ற தொழில்துறை நிறுவனங்களுக்குத் தேவையான துணைக்கருவிகளையும் இந்நிறுவனம் உருவாக்கி வழங்குகிறது.
என்னடா இது திருச்சி அப்படின்னா வந்து ஒரே டூரிசம், அக்ரிகல்ச்சர், கட்டிடக்கலை, இந்த வந்து ஆர்கிடெக்சரல் பில்டிங் இது மட்டும்தான் இருக்கா அப்படின்ட்டு நீங்கள்லாம் கொஞ்சம் டயர்டாகிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு பிக் இண்டஸ்ட்ரி, ஒரு பிக் சிட்டியும் கூட. இந்த இண்டஸ்ட்ரி இங்கே வந்து ஒரு பெல் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, பவர் பிளான்ட் இருக்குது, REC college வந்து ஒரு one of the important college. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திருச்சியில் உள்ளது. இது இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாடத்தை ஒரு 2-3 டைம் படிங்க. தமிழ்நாட்டுக்கு எப்போவாவது போனீங்க அப்படின்னா திருச்சியை போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers@ilearntamilnow.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.